அவ்னி கிரியேஷன் சார்பில் குஷ்பு தயாரிப்பில் சுதர்சி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக இருக்கும் அரண்மனை போர் திரைப்படம் நாளை முதல் உலகமெங்கும் வெளியாக இருக்கிறது.
தமிழகத்திற்கு அடுத்த ஐந்து நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசும் என தெரிவித்துள்ளது. தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவிலும் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியை அடுத்த ஆவியூர் அருகே கீழ உப்பிலிகுண்டு கிராம பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கல்குவாரியில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் பலியாகினர். வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்தார். இந்நிலையில் பலியானோர் குடும்பத்திற்கு குவாரி நிர்வாகம் பனிரண்டு லட்சம் நிதியுதவி அறிவித்துள்ளது. தெலுங்கானாவின் சிர்சில்லாவில் கடந்த ஐந்தாம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய பி ஆர் எஸ் தலைவர் சந்திரசேகர ராவ் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களை தாக்கி பேசியதாக தெரிகிறது. இதுகுறித்து காங்கிரஸ் புகார் அளித்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக சந்திரசேகர ராவுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் பிரச்சாரம் செய்ய தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. குஜராத் மாநிலத்தின் பனஷ்கந்தாவில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, மதம் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க மாட்டோம் என காங்கிரஸ் எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும். நான் உயிரோடு இருக்கும் வரை அரசியலமைப்பு பெயரில் இடஒதுக்கீடு விளையாட்டை விளையாட அனுமதிக்க மாட்டேன் என தெரிவித்தார். யூபியில் புதிதாக கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோவிலில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு நேற்று சாமி தரிசனம் செய்தார். ராமர் கோவிலுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு முதன் முதலாக வருகை தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொலம்பியாவின் பெகோட்டாவில் நடந்த சர்வதேச தொழிலாளர்கள் தின விழாவில் பங்கேற்ற அதிபர் பெட்ரோ இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசுடனான தூதரக ரீதியிலான உறவை முறித்துக் கொள்வதாக தெரிவித்தார். காசாவில் நடைபெறும் மனித உரிமை மீறலை உலகம் வேடிக்கை பார்க்காது, அனைத்து நாடுகளும் தீவிர நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். I P L தொடரின் நேற்றைய போட்டியில் Chennai Super Kings, Punjab Kings அணிகள் மோதின. முதலில் ஆடிய சென்னை அணி ஏழு விக்கெட்டுக்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களை எடுத்தது. தொடர்ந்து ஆடிய பஞ்சாப் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி மூன்று ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது.